வணக்கம். ஏழாம் வகுப்பு அறிவியல் பருவம் 3 அலகு 6 காட்சி தொடர்பியல் மதிப்பீட்டு வினாக்கள். ரோம லெட்டர் 1 சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. தேர்ந்தெடுத்த உரையை நகலெடுக்க டேஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. விடை ஆ Ctrl+C. நகல் எடுக்கனா Ctrl+C. 2. தேர்ந்தெடுத்த உரையை வெட்ட டேஸ் விசைப்பலகை குறுக்கு வழி பயன்படுகிறது. ஆன்சர் இ Ctrl+X. 3. Libre office ரைட்டரில் எத்தனை வகையான பக்க அமைவுகள் உள்ளன? விடை ஆ 2. 4. திரையில் ரூலர் தெரியாவிட்டால் டேஸ் கிளிக் செய்ய வேண்டும். விடை ஆ வியூவிலிருந்து ரூலர் போகணும். 5. ஆவணத்தை சேமிக்க மெனு பயன்படுகிறது. விடை இ ஃபைல்லேருந்து சேவ் போகணும். ரோம லெட்டர் 2 கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். 1. உரை ஆவண மென்பொருளின் பயன்கள் யாவை? விடை பக்கம் எண் 115.
உரை ஆவணம்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. எழுத்தாற்றல், புத்தகங்கள், அறிக்கைகள், செய்தி மடல்கள், கையேடுகள் மற்றும் பிற ஆவணங்களை தோற்றுவிப்பதற்கு உரை ஆவணம் ஒரு கருவியாகும். வினா 2. உரையை தேர்ந்தெடுத்தல் என்றால் என்ன? விடை பக்கம் எண் 119. அதில் உரையை தேர்ந்தெடுத்தல்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் தேர்ட் லைன் உரையை தேர்ந்தெடுத்தல் பின்னால் தேவையான மாற்றங்களை செய்து கொள்ளலாம். உரையை நகர்த்தவும் நகல் எடுக்கவும் தடிப்பாக்கவும் முடியும். உரையை தேர்ந்தெடுக்க சுட்டி அல்லது விசைப்பலகையை பயன்படுத்தலாம். வினா 3. ஒரு ஆவணத்தை மூடலாம். விடை பக்கம் எண் 118. ஆவணத்தை மூடுதல்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அந்த 2 லைன். ஒரு ஆவணத்தில் வேலை முடிந்தவுடன் அந்த கோப்பை மூடிவிட ஃபைல் க்ளோஸ் என்ற கட்டளையை பயன்படுத்தலாம். வினா 4. வலது இசைவு என்றால் என்ன? விடை பக்கம் எண் 122 பத்தி ஒழுங்குபடுத்துதல். அதில் மூணாவது லைன். வேர்டில் பத்தியை வலது பக்கம் ஒழுங்குபடுத்தலாம். அதனால் வலது பக்கம் சமச்சீராக இருக்கும். இது வலது இசைவு எனப்படுகிறது. வினா 5. ஏற்கனவே உள்ள ஒரு ஆவணத்தை திறப்பது எப்படி? விடை பக்கம் எண் 117. செகண்ட் பேராகிராஃப். சேமிக்கப்பட்டு மூடப்பட்ட ஒரு ஆவணத்தை திறக்க பின்வரும் முறைகளில் ஏதேனும் ஒன்றை செய்யலாம். 1. மெனு பட்டியில் உள்ள திறப்பு கோப்பு ஓப்பன் பொத்தானை அழுத்தவும். செகண்டு, ஃபைலில் போய் ஓப்பன் என்ற கட்டளையை பயன்படுத்தவும். மூணாவது மெத்தடு, விசைப்பலகையில் கீபோர்டில் Ctrl+Oங்கிற விசையை அழுத்தலாம். திறந்த உரையாடல் பெட்டி தோன்றும். கோப்பை தேர்ந்தெடுத்து திறக்க பொத்தானை அழுத்தவும். Thanks for வாட்சிங் my channel.